எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 71 17ஆம் வசனத்தை பாருங்கள். தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர், இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். பாருங்க, சங்கீதக்காரன் ஒரு உன்னதமான அனுபவத்தை சொல்றார். கர்த்தர் எனக்கு போதித்தார், என் சிறுவயது தொடங்கி அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லுகிற ஒரு உன்னத அனுபவத்தை பார்க்கிறோம். இந்த அனுபவத்தை பார்க்கும்போது தான் நான் சில நேரம் ஜெபத்துல சோர்ந்து போகிற விசுவாசிகள், ஆண்டவர் என்கிட்ட இன்னும் பேசலைன்னு சொல்லுகிற விசுவாசிகளை பார்க்கும்போது வருத்தப்படுவேன். ஏன் அப்படின்னா, தேவ பிரசன்னத்தையே இதுவரைக்கும் நான் உணர்ந்ததில்லைன்னு சொல்ற சில விசுவாசிகள்லாம் இருக்கிறாங்க. 50 வயசு, 60, 70 வயசு ஆனாலும் ஆண்டவர் எப்படியா பேசுவாரு, ஆண்டவர் பேசுவாரா அப்படின்னு கேட்குற மக்களை பார்க்கும்போது வேதனையா இருக்கும். அப்போ சங்கீதக்காரன் சொல்றதை பாருங்க, என் சிறு வயது முதலே நீர் எனக்கு போதித்து வந்தீர், ஆகவே நான் உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு சொல்றேன். இப்படி ஒரு உன்னத அனுபவத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா, தாவீது சொன்னார் தெரியுமா, மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மிடத்தில் தவனமாயிருக்கிறதுன்னு சொன்னார். அப்படி ஒரு தாகத்தோடு தேவ சமூகத்துக்கு வரணும், தாகத்தோடு காத்திருக்கணும். அப்படி அமர்ந்திருப்பே அருகினிலே, தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கணும். அப்படி தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தேவன் நமக்கு போதிக்கிறத நம்ம தெளிவா கேட்க முடியும். அது நம்மளை பலப்படுத்தும், ஊன்ற கட்டும், ஆசீர்வதிக்கும், விடுதலையாக்கும், கம்பீரித்து கலிகூற பண்ணும். அப்ப தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு உன்னத அனுபவம் உங்களுக்கு வந்துட்டுன்னா நீங்க மற்றவர்களுக்கு ஆண்டவரை குறித்து பேசாம இருக்கவே முடியாது. இன்றைக்கு நான் ஊழிய பாதையில நான் சில ஜனங்களை பார்க்கிறேன், ஒரு சாட்சி சொல்லுன்னா வெக்கப்படுறாங்க, ஒரு ஜெபம் பண்ணுங்கன்னா வெக்கப்படுறாங்க, ஒரு பாட்டு பாடுங்கன்னா வெக்கப்படுறாங்க. எல்லாத்துக்குமே வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சில ஜனங்கள் இருக்காங்க. ஏன்? அப்போ தேவனால் போதிக்கப்பட்ட அனுபவம் அவங்களுக்கு இல்லை, தேவனை தனிப்பட்ட வாழ்க்கையில ருசிச்ச அனுபவம் இல்லை, தேவனோடு கூட சம்பாஷித்த அனுபவம் இல்லாததுனால அவங்களை வெக்கம் பிடிச்சிருக்கு. மற்றவர்களுக்கு கர்த்தரை குறித்து சொல்ல வாய் இல்லாம இருக்கிறாங்க. கர்த்தருடைய நாமத்துல உங்களுக்கு சொல்றேன், தேவ சமூகத்துல அமர்ந்திருக்க பழகுங்க. அது உங்களை ஆசீர்வதிக்கும், மேன்மைப்படுத்தும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், தந்து ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகளை நினைத்தருளுவீராக.
ஆவியானவரே உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணுவீராக. இதோ கர்த்தர் ஆமென் உமது பிள்ளைகளுக்கு போதிக்கிற அனுபவத்தை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, வாஞ்சிங்க, விசுவாசிங்க, அமர்ந்திருங்க. கர்த்தர் உங்களுக்கும் போதிப்பார். God bless you.